இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்த அஹ்ல பைத்துகள் இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு கூட சில இடங்களில் அலி அலைஹிஸ்ஸலாம், ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே, இல்லை ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறது கரெக்டாக, அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறது சரி?
ரலியல்லாஹு அன்ஹு எல்லாருக்கும் சொல்லலாம் அப்படிங்கிறத நான் முந்தின கேள்வியில உங்களுக்கு நான் சொன்னேன். அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லலாம். அது மீனிங்கை பார்த்தா நமக்கு தெரியும். அலைஹிஸ்ஸலாம்டா அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அவர் மீது உண்டாகட்டுமாக அப்படிங்கிறது தானே. இப்போ நான் உங்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறோம் சொல்லலாம். நீங்கள் என்னை பார்த்து வலைக்கும் அஸ்ஸலாம் அப்படின்னா அல்லாஹ்வின் சாந்தி சமாதானம் உங்களுக்கு உண்டாகட்டும் அப்படின்னு தான் அர்த்தம். அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிறது பலர்கை, அலைக்கும் அஸ்ஸலாம்ங்கிறது முன்னிலை, உங்களுக்கு அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும். அலைஹிஸ்ஸலாம்டா அவருக்கு. அதனால் தாராளமாக சொல்லலாம். மீனிங் அடிப்படையில் தாராளமாக சொல்லலாம், பிரச்சனை இல்லை. ஒரு அடையாளப்படுத்தும் விதமாக யார் அலைஹிஸ்ஸலாம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தினர்களுக்கு. அதன் அடிப்படையில் புகாரி இமாமே இந்த வார்த்தையை கொண்டு வர்றாங்க. அது இப்னு ஹஜர் அஸ்கலானி ரலியல்லாஹு அவங்களும் கொண்டு வர்றாங்கல்ல. அலி ரலியல்லாஹு இப்போ வரும்போது அலி அலைஹிஸ்ஸலாம்னு போடுறாங்கல்ல, ஃபாத்திமா அலை ஹஸ்ஸலாம்னு போடுறாங்களே. ஒரு அடையாளப்படுத்தி அவர்களை கண்ணியப்படுத்துகிறது தான் இது. மற்றவங்களுக்கும் சொல்லலாம், தப்பே கிடையாது, அது வேறு விஷயம். சரி, நம்ம மற்றவங்களுக்கு சில பேர் என்ன வழங்கியிருக்காங்கண்டா, இந்த அலைஹிஸ்ஸலாம்ங்கிறது நபிமார்கள் மட்டும் உள்ளது தான் அப்படிங்க. அது அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அப்படின்னு சொன்னால் நபிக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கும் சொல்லலாம், வேறு ஒரு வகையில் சொல்லலாம். ஆனால் பெரும்பாலும் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாங்கிறத நபிக்கு மட்டும் சொல்லுவாங்க பெரும்பாலும். மற்றவங்களுக்கு சொன்னாலும் பிழைந்து வராது, ஒரு அடையாளப்படுத்தும் விதமாக நபிமார்கள் மட்டும் அப்படி சொல்லலாம். ஆனால் இந்த அலைஹிஸ்ஸலாம்ங்கிறத நபிமார்கள் அல்லாதவங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, மற்றவங்களும் கூட. எப்படிங்க இவங்களுக்கு நீங்கள் சொல்லலான்னு கேட்குறவங்களும் நபிமார்கள் அல்லாதவங்களுக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்கிறாங்கல்ல, ஜிப்ரீலுங்க மலக்கு தானே, நபி இல்லையில சொல்ல தானே செய்கிறாங்க. அதே போல் மரியம் அலைஹிஸ்ஸலாம் வாங்க, அவங்க ந நபியா இல்லையே, ஒரே நேச செல்வ பெண்மணி தானே. அப்போ இவங்களுக்கெல்லாம் சொல்ல, அது மட்டும் இல்லை, நபிமார்களுடைய துணைவிமார்கள் அவங்களுக்கெல்லாம் ஹாஜர் அலைஹஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹஸ்ஸலாம் சொல்ல தானே செய்கிறோம். அதனால் சொல்லலாம். அதனால் நபிக்குத்தான் சொல்லணும், மற்றவங்க சொல்லக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.